முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்க இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த இயர் எண்ட் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. அதற்கான கடின உழைப்பை நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல பன்னிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி மூணு நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நடக்கவிருக்கும் இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில சனி பகவான் ஸ்ட்ராங்கான இடத்துல உட்கார்றாரு. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல வக்ர சனியிலும் கொட்டும் அதிர்ஷ்டம், பணம், வருமானம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா துலாம் ராசியில வர Chithirai நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், Visakam நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களுக்குமே இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியானது கடவுளின் துணையுடன் சாதித்து காட்டும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க.
தொழில், வியாபாரம், வேலை இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல உங்களுக்கு நன்மை தரும் காலகட்டமா இருக்குங்க. தொழில் விஷயத்துல இருந்து வந்த அழுத்தம் நீங்கும். தொழில நல்ல லாபம் வரும். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, குருஜி இந்த மாதிரி நான் ஏதோ பிசினஸ் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனா வருமானம் அப்படின்றது பெருசா இல்லைங்க, லாபம்ன்றது அந்த அளவுக்கு இல்ல, டெய்லி சரக்கு வாங்கி போடுறதுக்கே சரி, நம்மளுடைய கடைங்களுக்கு தேவையான சரக்குகளை வாங்கி போடுறதுக்கே வருமானம் கரெக்டா இருக்கு, எப்பதான் இந்த நிலை மாறும், பேசாம இந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு எங்கேயாவது போயிடலாமா அப்படின்லாம் நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். நேரம் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. தொழில் தொடர்ந்து பண்ணலாமா இல்ல வேற எங்கேயாவது வேலைக்கு போலாமா, இந்த லாஸ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குமா, அந்த லாஸ்ல இருந்து ப்ராஃபிட்டுக்கு மாறுமா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல எக்கச்சக்கமான லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்லயே நிறைய ஐடியாஸ உங்களுடைய தொழில்ல புகுத்தி எப்படிலாம் வாடிக்கையாளர்களை கவரலாம், எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர்ஸ் கொடுக்கலாம், எந்த அளவுக்கு நம்ம மார்ஜின் வச்சோம் அப்படின்னாக்க நிறைய கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணி உங்களுடைய தொழிலை அணுகும் பொழுது வாடிக்கையாளர்களும் குவிவாங்க, கல்லாப்பேட்டிலையும் பணம் ரொம்ப உங்க பாக்கெட்ல, உங்களுடைய பர்ஸ்ல, உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். அதே நேரம் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நீங்க ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், நிறைய விஷயத்தை நீங்க சாதிக்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய இளம் வயதுல இருந்தே நீங்க நிறைய விஷயத்தை இழந்திருக்கீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய கோபமா தான் இருக்கும். நண்பர்களா இருக்கட்டும், காதல் உறவுகளா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துல உயர் அதிகாரிகளிடம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே உங்களை விட்டு போறதுக்கான மெயின் காரணம் உங்களுடைய கோபம் தான். அந்த கோபத்தை இந்த காலகட்டத்துல கட் பண்ணீங்க அப்படின்னாலே போதுங்க, பெருசா சாதிக்கலாம். உங்களை இது வரைக்கும் புரிஞ்சுக்காதவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல புரிஞ்சுப்பாங்க. வேலையில ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த வேலையா இருந்தாலும் சரி, கொடுத்த வேலையை திறம்பட செய்து முடித்து அதன் மூலம் வளர்ச்சியை பார்க்கிற காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுடைய ராசிக்கு அமையுங்க. ஒருவேளை நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்க, சரியான வேலை கிடைக்கல, ரெண்டு மூணு வருஷமா வேலை தேடிட்டு இருக்கேன், சரியா கிடைக்கல அப்படிலாம் நம்ம கிட்ட நேரா வந்து பாத்திருக்கீங்க, பேசிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல புதிய வேலை, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். தொழில் சார்ந்த முதலீடுகள் போடுவது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பு பெறும். அதற்கேற்ற காலகட்டமா இது இருக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். முதல்ல அது உங்களுடைய மனசை நிறைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகளில் இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்களுடைய முதலீட்டுல இருந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல போயிட்டு நீங்க வேலை செய்யலாம், வெளிநாட்டுக்கு டூர் அடிக்கலாம், வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகலாம், வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் வெளிநாட்டுக்கு போக முடியல அப்படின்னா கூட வேற ஸ்டேட்டுக்காவது நீங்க போவீங்க. வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா, அட்லீஸ்ட் டூர் விஷயமா அப்படின்னு சொல்லலாம். கடந்த பல வருடங்களாக இந்த தாம்பத்திய சுகம், தூக்கம், சுகம் இதெல்லாம் அந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை இல்ல, அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிவர்த்தி ஆகுங்க.
முக்கியமா நிறைய பேருக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல கடந்த பல மாதங்களாக சில வருடங்களாக ப்ராஃபிட் இல்ல, சரியாவே ஆர்டர்ஸ் பிக்கப் ஆகல அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் சூப்பரா இருக்குங்க. ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுல உங்களுடைய ஆரோக்கியத்துல, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்ல, ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஆகிய விஷயங்கள்ல நிம்மதியற்ற சூழல் எல்லாமே கிளியர் ஆகுங்க. இந்த பார்வை இந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறது பிளஸ் குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது கொஞ்சம் லக்ஸரியா நீங்க வாழும் காலகட்டமா அமையும். உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை நீங்க வாங்கி குவிப்பீங்க. அது அத்தியாவசிய பொருளா இருக்கலாம், ஆடம்பர பொருளா கூட இருக்கலாம். ஆனா செலவு செய்யும் பொழுது பார்த்து கவனமா செலவு செய்யுங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு வாங்குவாங்க, இல்லைன்னா சொந்தமா வீடு கட்டுவாங்க. அட்லீஸ்ட் வீடு கட்டுறதுக்காக இடத்தையாவது வாங்குவாங்க. ஏற்கனவே வீட்டுல இருக்கீங்க, சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு வீட்டுல அப்படின்னாக்கா அதெல்லாம் நீங்க சரி செய்வீங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல வாஸ்துப்படி உங்களுடைய வீட்டுல மாத்தி அமைப்பீங்க, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே கட்டி பல வருஷமா நின்னு போன வீட்டை கூட இந்த காலகட்டத்துல கட்டி முடிப்பீங்க. அதற்கேற்ற பணப்புழக்கம், நிதி நிலை உயரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல தங்க நகைகள் வாங்குவாங்க. ஏற்கனவே இருக்கிற பழைய வண்டியை வித்துட்டு புதுசா ஒரு வண்டி வாங்குவாங்க. ஒரு சிலர் அது கார் வாங்குறதா இருக்கலாம், பைக் வாங்குறதா இருக்கலாம். ஏதாவது ஒண்ணு வாங்கும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும். அட்லீஸ்ட் ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்கவா சர்வீஸ் பண்ணி புது வண்டி வாரியாவது மாத்திப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. சமுதாயத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய திருமணத்துல இருந்து வந்த தடைகள், அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாமே தூள் தூளா போகுங்க. இருந்த இடம் தெரியாம காணல் நீர் பூரா காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் திருமணத்துக்காக பேசி அவங்க வீட்லயே போய் பார்த்து என்கேஜ்மெண்ட் பண்ணி திருமணம் வரைக்கும் போக வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கலாம். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே அது திருமணத்துல கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. எங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னாக்கா எங்களுக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நான் என்னால் முடிஞ்ச கைடன்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன். எதிர்பார்த்த அமைப்புகள், எதிர்பார்த்த வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சொந்தக்காரவங்க மூலியமா பேசலாம், உங்களுடைய நண்பர்கள் மூலமா பேசலாம், மேட்ரிமோனி மூலியமா பேசலாம். எப்படியும் இந்த காலகட்டத்துல நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தை. பேசுறதையே தொழிலா செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அட்டகாசமா இருக்கும். அவங்கவுங்க லெவல்ல இருந்த ஒரு படி முன்னாடி போறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும். ஏற்கனவே திருமணம் ஆகி கணவன் மனைவியிடையே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்ல, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு எல்லாம் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த வக்ர பயிற்சியின் முதல் ஒன்றரை மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது நாட்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கான யோகங்களையும் இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்ககிட்ட புடிச்சு இழுத்து கொடுப்பாரு. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஏன்னா சொல்ல போனாக்கா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாவே நல்ல நேரம் அந்த அளவுக்கு அமையல. உண்மையாலுமே நம்மளுக்கு போன் பண்றவங்கல்ல, இந்த பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த குரு பகவான் இங்க போறது நல்லதா, சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருக்கா, ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கா, சனி பெயர்ச்சி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஒவ்வொரு பெயர்ச்சிக்குமே நல்லது நடக்குமான்னு எதிர்பார்க்கறாங்க. நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனா கிடைக்க மாட்டேங்குது. முக்கியமா இவங்க ஜெயிக்க வேண்டிய பல விஷயங்கள்ல கை கட்டினது வாய் கட்டல அப்படின்ற மாதிரி வேற யாரோ ஒருத்தன் வந்து தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க. ஏகப்பட்ட அவமானம், ஏகப்பட்ட ஏமாற்றம் இப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைத்து பிரகாசமா இருக்க இந்த சனி பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. கூடவே குரு பகவானும் அட்டகாசமான இடத்துல அமர்க்கலமா அமர்ந்திருக்காரு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மக்காரகன், ஆயுட்காரகன், தொழிற்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஐந்தாம் இடத்துல வக்ரகதியில அடையிறது. ஒருவேளை நீங்க உங்களுடைய தாய், தந்தை, மூதாதையர்கள் செஞ்ச தொழிலை நீங்க செய்றீங்க அப்படின்னாக்கா அதுல மிகப்பெரிய ஏற்றம் இந்த காலகட்டத்துல உருவாகுங்க. நிறைய பேருக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக, வேற்று மதம், இனம், மொழி பேசுறவங்க மூலியமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். அவர்கள் மூலமாக இவர்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். தொழில்ல அதனாலேயே ஏற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லாங்க. நிறைய பேருக்கு ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நிறைய டைம் வேஸ்டா போகும். அந்த டைம்ல வேற ஏதாவது பண்ணலாமா, தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல வேலை செய்யலாமா வேற எங்கேயாவது பார்ட் டைம்ல அப்படின்னு நிறைய யோசிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் அதற்கு உகந்த காலகட்டங்க. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் தான் அசுரர்களின் குரு. அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு சூப்பரா இருக்காரு. இருந்தாலும் கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க. ஆமாங்க, துலாம் ராசி அப்படின்னாலே துக்கமான ராசி அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க நம்ம கிட்டயே சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இப்போ கட்டாயமா அவங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பார்க்க போறாங்க. ஏன்னா இப்போ இவர்களுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் மற்றும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வந்து பக்கவா உட்கார்ந்துட்டாரு. குருதான் உங்களுடைய ராசி அஞ்சாவது பார்வையா பாக்குதே, அப்புறம் என்ன, ஏன் எனக்கு எந்தவித நல்ல விஷயங்களும் நடக்கவே இல்லை, பணம் அங்கங்க அப்படியே முடங்கி போய் கிடக்கு, தொழிலை ஆரம்பிக்கிறதே கஷ்டமா இருக்கு, தொழிலை நடத்துறதே கஷ்டமா இருக்கு, பணம் ரொட்டேஷனே ஆகலன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. இந்த பக்கம் சனி பகவான் ஆறாவது இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்காரு. இப்ப வக்ரமாவும் ஆகுறாரு. ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல இடங்க அது, வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். இந்த பக்கம் கேது பகவானும் பதினோராவது இடத்துல லாபத்துக்கு வந்துட்டாரு. இந்த சைட்ல சுகபோக காரகன் ராகு பகவான் அசுரன் வந்து உட்கார்ந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை தர போறாரு. ஏன்னா அந்த இடத்துலயுமே குரு பகவானுடைய பார்வைப்படுது. எல்லா விதத்திலுமே கோல் சாரங்களின் அடிப்படையில இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதா இருக்கு.
ஆனா எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு பார்த்தாக்கா பத்தாவது இடம் அப்படின்னா ஒரு மனிதனுடைய தொழில் கர்மாஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கடந்த ஒரு மூணு மாசமாவே துலாம் ராசிக்காரங்களுக்கு பயங்கர பிரச்சனை, ஏகப்பட்ட ஏமாற்றம், துரோகம், கடன் கழுத்தை நெருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா பத்தாவது இடத்துல கடந்த ஆறு மாசமாவே உங்களுடைய தனஸ்தானாதிபதி, உங்களுடைய ராசியில இருந்து ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் வக்ரமா இருக்கிறாருங்க. சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்றது உங்களுக்கு வேலையை நல்லபடியா கொடுக்கும். ஆனா செவ்வாய் பகவானுடைய வக்ரம் அப்படின்றது எதுலயுமே ஒரு பெரிய நாட்டம் இல்லாம டக்கு டக்குன்னு கோவம் வர மாதிரி, யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னாக்கா அவங்க சொல்றதுல நெகட்டிவ் மட்டும் தான் நம்ம நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பிசினஸ் செய்யறவங்களாம் பேசாம இந்த தொழிலை விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலை செய்யலாமா, வேலை செஞ்சாவது நிரந்தர வருமானம் வரும், தொழில ஒண்ணுமே வரலையே அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இப்போ செவ்வாய் பகவான் பதினோராவது இடத்துல லாபத்துக்கு வந்துட்டாருங்க. ஆறாம் இடம், அந்த இடத்துல சனி பகவான் போய் இருக்கிறது உங்களுடைய ருணம், நோய்கள், எதிரிகள், கடன் ஆகியவற்றை அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப சொல்லாங்க துலாம் அப்படின்றது துக்கம் கிடையாதுங்க, தூள் அப்படின்ட்டு. முக்கியமா இந்த ராசிக்காரர்கள் நிறைய பேர் நிறைய கடன் வாங்கி இருக்கிறாங்க. அந்த கடனை கட்ட முடியாம திணறி இருக்கிறாங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒரு சிலர் அந்த கடனை பார்ட் பேமெண்ட் அடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டுல வெற்றி தேவதை மகாலட்சுமி அடியெடுத்து வைக்க போறாங்க. இது வரைக்கும் உங்களுடைய மனசுல நம்ம வாழ்க்கை என்ன இப்படியே போயிடுமா, அட்லீஸ்ட் இந்த பெயர்ச்சியாவது வளர்ச்சியை கொடுப்பாரா இல்ல தளர்ச்சியை கொடுப்பாரா அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அவர் உங்களுடைய வெற்றிக்காக முன்னேற்றத்துக்காக வழி வகுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. துலாம் ராசிக்கு மகத்தான திருப்பத்தை இந்த சனி பகவான் கொடுத்தே தீருவாரு. ஏன்னா நீங்க ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. உங்களை படைத்த கடவுள் உங்களுக்கு பதில் சொல்லும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கடல் அளவு பிரச்சனை வந்திருந்தா கூட அதுல நூல் அளவுல தப்பிக்கிற மாதிரியான ஒரு சக்தியை உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பாற்றுவதற்காகவே கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்க துலாம் ராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, மனசுலயும் சரி உடம்புலயுமே சரி. அப்பேற்பட்ட உங்களுக்கே கூட நம்பியவர்கள் நண்பர்கள் செய்த துரோகம் வீரம் நிறைந்த நெஞ்சமே சில் சில்லா உடைந்த நிலையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ, நண்பர்களா இருக்கட்டும் சொந்தக்காரங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு முன்னாடி கண்மூடித்தனமா வளர்ந்து நிற்கும் காலகட்டமா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி அமையுங்க. வேலை இல்ல அப்படின்னவங்களுக்கு நல்ல வேலை, சூப்பரான வேலை, கை நிறைய சம்பளத்தோட வேலை, கேம்பஸ் இன்டர்வியூலயே செலக்ட் ஆகிறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு முரண்பாடு இருந்திருக்கும். நீங்க ஒண்ணு யோசிப்பீங்க, அவங்க ஒண்ணு செய்ய சொல்லுவாங்க, அது செஞ்ச தப்புன்றது உங்களுக்கும் தெரியும். நீங்க அவங்க கிட்ட சொன்னா அவங்க கேட்காமயே இருந்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஐடியாஸ்க்கு உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கேது பகவான் ஞானக்காரகன், உங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ கூடவே குரு பகவானுடைய பார்வை பக்கவா இருக்கு. குரு பகவான் ஸ்தான பலமா இருக்கட்டும், பார்வை பலமா இருக்கட்டும், துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி தெளிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானும் இப்போ மீன ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே விண்ணளவு உயரத்துல பறந்து வெற்றி கொடியை கட்டும் ஒரு காலகட்டமா உங்களை மாத்தியே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.